கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான கூடி வந்திருக்கிற சகோதர சகோதரிகள், தேவதாசர்கள் அனைவருக்கும் குழுவின் சார்பாக உங்களை நாம் வாழ்த்துகிறோம். நாம் வெளிப்படுத்தல் பனிரெண்டாம் அதிகாரத்திலே நாம் இருக்கிறோம். பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலிருந்து நாம் பதினேழாம் வசனம் வரைக்கும் படிக்க போகிறோம். அதனுடைய விவரமானது நாம் அதிகமான நேரங்களில் படிச்சிருக்கிறோம். வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று. மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலு சர்ப்பத்தோட யுத்தம் பண்ணினார்கள். வலுசர்ப்பமும் அதை சேர்ந்த தூதரும் யுத்தம் பண்ணியும் ஜெயம் கொள்ளவில்லை. வானத்தில் அவர்கள் இருந்த இடமும் காணப்படாமற் போயிற்று. உலகமனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோடே கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள். அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். ஆகையால் பரலோகங்களே, அவைகள் வாசமாயிருக்கிறவர்களே, களிகூருங்கள். பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களே, ஐயோ, பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன். வலுசர்ப்பமானது தான் பூமியிலே தள்ளப்பட்டதை அறிந்து அந்த ஆண் பிள்ளை பெற்ற ஸ்திரீயை துன்பப்படுத்தினது. ஸ்திரீயானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரைக்காலமுமாக போஷிக்கப்படத்தக்கதாய் வனாந்தரத்திலுள்ள தன் இடத்திற்கு பறந்து போகும்படி பெருங்கழுகின் இரண்டு சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது. அப்பொழுது அந்த ஸ்திரீயை வெள்ளம் கொண்டு போகும்படி பாம்பானது தன் வாயிலிருந்து ஒரு நதி போன்ற வெள்ளத்தை அவளுக்கு பின்னாக ஊற்றிவிட்டது. பூமியானது ஸ்திரீக்கு உதவியாக தன் வாயை திறந்து வலுசர்ப்பம் தன் வாயிலிருந்து ஊற்றின வெள்ளத்தை விழுங்கினது. அப்பொழுது வலுசர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்த சாட்சியை உடையவர்களுமாகிய அவளுடைய சந்ததியான மற்றவருடைய யுத்தம் பண்ண போயிற்று. சரி, இவ்வளவு நேரமாக சாத்தான் இவ்வளவு பெரிய போராட்டத்தின் மத்தியிலும் வெற்றி பெற முடியாமல் போனான். இதுதான் இந்த உலகத்தின் காட்சியில் நடக்கும். எவ்வளவு எவ்வளவு பொறாமையாய், போட்டியாய், இச்சைகளாய் எத்தனை காரியங்கள் வேலை செய்தாலும் சாத்தான் கடைசியிலே தேவனுடைய பிள்ளைகள் வெற்றி பெறுவார்கள். ஏழாம் எட்டாம் வசனம், வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று. ஒரு உருவகமான காரியமாக இருக்கிறது. நிச்சயமாக மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலுச வலுசர்ப்பத்தோட யுத்தம் பண்ணினார்கள். வலுசர்ப்பம் அதை சேர்ந்த தூதரும் யுத்தம் பண்ணியும் ஜெயம் கொள்ளவில்லை. அந்த இடம் கூட காணப்படாமல் போச்சு சொல்றார். அவன் தோற்று போனான். ஒன்பது பத்துல பார்த்தீங்கன்னா, பரலோகத்திற்கு எதிரான தன்னுடைய யுத்தத்தில் அவன் தோற்று போனான். மெய்யாகவே தேவனுடைய பிள்ளைகள் பலமானவர்களாக தேவனுடைய பலத்தில் வேலை செய்தால் சாத்தான் நிச்சயமாக தோற்று போவான். ஆனால் சாத்தான் தோற்று போகும்படியான நம்ம வேலை நடப்பிக்கணும். நமக்கு முன்னாக நிறைய காரியங்கள் வைக்கப்படும். இயேசுவுக்கு முன்னாக லூக்கா நாலாம் அதிகாரத்திலையும் மத்தேயு நாலாம் அதிகாரத்திலையும் சோதனை வைக்கப்பட்டது. உணவு சோதனை, பரீட்சை பார்க்கும்படியான சோதனை, சாத்தானை சேவிக்கும்படியான சோதனை. பாருங்க, எந்த எல்லா சோதனையும் தேவனுடைய வார்த்தையின் மூலமாக வெற்றி பெற்றார். தேவன் அவரை பலப்படுத்தினார். எபிரேயர் ஐந்து ஏழுல நாம் பார்த்தோம்னா, மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டது ஜெபம். பாருங்க, பூமிக்குரிய மரணம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். அப்படியானா பூமிக்குரிய மரணம் இல்லைன்னா அடுத்து ஆவிக்குரிய மரணம். அப்போ ஆவிக்குரிய மரணம் ஒருத்தனுக்கு எப்போ வரும்? பாவம் செய்யும் போது தான் வரும். அப்போ நம்ம தேவனுடைய பிரமாணங்களை மீறும் போது நாம பாவம் ஆயிடுவோம். ஆனால் தொடர்ந்து நம்ம வேலை செய்கிறோம், நிறைய பாவம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நம்மளால காண தெரியல. சிலங்களை பரவாயில்லைன்னு நினைக்கிற போல் தெரியுது. ஆனால் தேவனுடைய காரியங்களை நியாயத்தீர்ப்பில் நின்றே ஆகணும். கர்த்தருடைய பிரமாணங்களில் சிறிய கற்பனை இருக்கிறது, பெரிய கற்பனையும் இருக்கிறது. ஆனால் சிறிய கற்பனையை நம்ம மீறினா நரகத்துக்கு போவோம்னு சொல்லலை. ஆனாலும் நம்ம இன்னும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. நிச்சயமாக சாத்தான் இங்கே தோற்று போனான். அப்போ தோற்று போகும்படியாக நம்ம தேவனுடைய பலத்தில் வேலை செய்யணும். வெளிப்படுத்தல் பனிரெண்டாம் ஒன்பதாம் பத்தாம் வசனத்திலே, உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழத்தள்ளப்பட்டது. அதனோடு கூட சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள். இதனுடைய விவரங்களை நம்ம ஏற்கனவே நிறைய படிச்சிட்டோம். அதனால் இதை படிக்க மாட்டாங்க.
அப்போ அப்பொழுது வானத்திலே பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர்கள் மேலே குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தள்ளப்பட்டு போனான். பாருங்களா, குற்றம் சாட்டுகிற அளவுக்கு நம்மகிட்ட குற்றம் இல்லாம இருக்கணும். சாத்தான் எவனை விழுங்கலாமோ என்று சுற்றித் திரிகிறான். பாருங்கள், அப்படியானால் நம் நம்மை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான் கெடுப்பதற்காக. அப்பொழுது உத்தரவு கேட்கிறான், அனுப்பப்படுகிறான். இதே போன்ற விவரிப்பு தான் நம்ம லூக்கால நம்ம பார்த்தோம். பத்து பதினேழு பத்தாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டுல இதெல்லாம் நம்ம அந்த பாடத்தை படிச்சிட்டாங்க. அப்ப என்ன முயற்சி பண்ணாலும் சபையின் வளர்ச்சியை சாத்தானால் தடுத்து நிறுத்த முடியாது. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து நாலு வரைக்கும் படிப்போம்னா, சபைக்கு மிகுந்த துன்பம் உண்டாயிற்று. அப்போ தேவ பக்தியுள்ள மனுஷர் ஸ்தேவானை எடுத்து அடக்கம் பண்ணி அவனுக்காக மிகவும் துக்கம் கொண்டாடினாங்க. சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான். சபைன்னா கட்டணம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெளிவா எல்லாருக்கும் தெரியும். இப்போ தேவனை விசுவாசிக்கிற ஸ்திரீகளையும் புருஷர்களையும் அவன் பாழாக்கி கொண்டிருந்தான். அப்போ சிதறி போனவர்கள் எங்கும் தெரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கம் பண்ணாங்க. காரியம் என்னன்னா, சபையின் வளர்ச்சியை சாத்தானால் தடுத்து நிறுத்த முடியாது. நிச்சயமாக அது வளர்ந்து கொண்டே போகும். எவ்வளவு ஒடுக்கப்படுகிறோமோ அவ்வளவு பெருகும். யாத்ராகமத்தில் நம்ம பார்த்தோம்னா பார்வோன் எவ்வளவு மக்களை ஒடுக்குனானோ அவ்வளவாய் பெருகினாங்க. இங்கே அநேக ராஜாக்களும் துன்புறுத்தலும் வெளிப்படுத்தல் நடந்தாலும் எவ்வளவு ஒடுக்குனாங்களோ அவங்கள இல்லாமாக்க முடியாது. ஏன்னா ஜீவனுள்ள வார்த்தை அது. அது பெருகிக்கிட்டே தான் இருக்கும், அதை அழிக்கவே முடியாது. மனுஷங்க நினைக்கிறாங்க அதை அழிச்சிடலாம், ஒடிக்கிடலாம், அநேக பிளான் பண்றாங்க. கண்டிப்பா சபையை பாழாக்க ஒருவனாலும் முடியாது. நாம் தானியேல் புஸ்தகத்தில் படிச்சிருக்கிறோம். அப்ப தேவனுடைய பிள்ளைகள் மேலே பொய்யாய் குற்றம் சாட்டுவதற்கு சாத்தானுடைய வேலையாய் இருக்கிறது. மத்தேயுல நாம் பார்க்கிறோம், பொய்யாய் நம்மளை தூசிப்பாங்கன்னா நம்ம பாக்கியவான்கள், சந்தோஷப்பட்டு களி கூறணும். நம்ம யோபு புஸ்தகம் படிச்சிருக்கிறோம். யோபு ஒன்று ஒன்பதுலேருந்து பதினொன்று வரைக்கும் என்ன சொன்னாலும் தூசிக்கான பாரும் என்றாலும் யோபு மிகுந்த ஜாக்கிரதையா இருந்தார். ரெண்டாம் அதிகாரம் யோபுல நாலுல இருந்து ஒன்பது வரைக்கும் மனைவி மூலமா ஒரு தூஷணத்தை கொடுத்தாலும் நண்பர்கள் மூலமா கொடுத்தாலும் யோபு ரொம்ப ஜாக்கிரதையா இருந்தார். தேவன் நமக்கு உதவி செய்வாரு, ஆனா தேவன்கிட்ட நம்ம பலம் கேட்கணுங்க. நம்முடைய வாயை திறக்கும் போதும், நாம பேசும்போதும், நாம பிரசங்கிக்கிற பொழுதும், பாடும்போதும் எல்லாமே நம்ம தேவனுடைய பலத்தை கேட்கணும். அப்படி கேட்கும்போது நமக்கு உதவி செய்வாரு. நம்ம நன்மையானதை செய்ய தீர்மானிக்கிற பொழுது அவர் நமக்கு உதவி செய்வார். தீமையானதை செய்ய நம்ம தீர்மானிக்கிற பொழுது அதுக்கு ஒப்பு கொடுப்பாருங்க. சில நேரங்கள் அன்பா இருந்தா நம்ம லோத்து மாதிரி கையை பிடிச்சிட்டு வெளியே கூட்டிட்டு போகலாம், யாருக்கு தெரியும். ஆனாலும் நாம் எதை விரும்புகிறோமோ, ரோமர் ஆறு பதினாறு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் சரி, எனக்கு அது நினைவில்லை, இந்த கொஞ்சம் படிக்கிறேன். ரோமர் ஆறு பதினாறு, மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்புக் கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமையா நம்ம இருப்போம். இப்ப நம்ம எதை விரும்புகிறோமோ அதுக்கு தான் ஒப்பு கொடுக்கப்படுவோம். ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிறதுக்காக சரின்னு நினைக்கக்கூடாது. அங்க பிரச்சனை இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை தான் அளவுகோல். தேவனுடைய வார்த்தையிலிருந்து எது வரலையோ அது எல்லாம் இல்லை. நடந்துகிட்டு இருக்கோம் எல்லாமே. நாமளும் ஜீவனோடு இருப்போம், நம்மளுக்கு ஆனா மக்களும் இருப்பாங்க. ஆனாலும் தேவன் அங்கீகரிக்கிறாருன்னு கேட்டா இல்லை. ஏசாயா ஒன்றாம் அதிகாரத்துல தேவன் கேட்கிறார், உங்கள் பலிகளின் திரள் எனக்கு என்னத்துக்குன்னு கேட்கிறார். சுமந்து சுமந்து இளைத்து போனேன்றார். ஒருவேளை கொண்டு வரலாம், அவங்களும் இருப்பாங்க. ஆனாலும் தேவனுக்கு பிரியமா? இப்படி நம்ம தேவனுக்கு பிரியமான்னு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மை நாமே நம்ம பாத்திர முடியாதுங்க. தேவனுடைய வார்த்தைன்னு தான் நம்முடைய அளவுகோல். அந்த வார்த்தையில அப்படி இருக்கிறதான்னு நம்ம பார்க்கணும். அப்போ சாத்தானுடைய தோல்வி, சாத்தானை நம்ம தோ தோல்வியுற செய்யணும்னா தேவனுடைய வார்த்தையில இருந்தா மட்டும்தான் தோல்வியுற செய்ய முடியும். அப்போ வெளிப்படுத்தல் பனிரெண்டு பத்துல சாத்தானுடைய தோல்வி விவரிக்கப்படுகிறது. அவன் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். அப்படியானா அவனுடைய ராஜ்யம், அவனுடைய மக்கள் வீழ்த்தப்பட்டு தேவனிடமாக சேர்க்கப்படுறாங்க. அப்படிதான் தள்ளப்பட முடியும். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் எவ்வாறு வெற்றி பெற்றார்கள்? பதினோராம் வசனம், மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல். ரொம்ப முக்கியமான காரியம். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். ரோமர் எட்டுல படிச்சிருக்கிறோம். கிறிஸ்துவனுடைய அன்பை எது ஒன்று நம்ம பிரிக்க விடக்கூடாது. எந்த சூழ்நிலையும், புகழ்ச்சியா இருக்கலாம், பணமா இருக்கலாம், மற்றும் பரிதானங்களா இருக்கலாம், கையை உதறணும். அநீதியாய் வருகிற எது ஒன்றுக்கும் நம்ம கையை உதறணும் சொல்றார்.
எது ஒன்றை நாம் சேவிக்கக்கூடாது. ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை நாம் ஜெயிக்கணும். உலகத்தில் நாம் அற்பமா எண்ணப்பட முடியும். இதெல்லாம் நம்ம வெறுத்து விடும்போது பூமியில் நமக்கு எவ்வளவு கனம் இருக்கும்? ஒரு கனமும் இருக்காது, மகிமையும் இருக்காது. பவுல் தனக்கு இருந்த கனத்தையும் மகிமையை விட்டு வரும்போது அவருக்கு எவ்வளவு கனத்தை கொடுத்தாங்க மக்கள்? கடைசியில தள்ளிட்டாங்க. இயேசுவ இயேசுவை ஆகாதென்று தள்ளிட்டாங்க. நாமளும் தள்ளப்படுவோம், ஆச்சரியப்படக்கூடாது. அப்ப உலகத்தினுடைய காரியங்கள் நாம் எல்லாம் வெறுத்து ஒதுக்கப்பட்டாலும் நிச்சயமா நாம ஜெயிக்க முடியும். ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும். அப்ப ரத்தத்தினாலாகிய உடன்படிக்கை, இதன் மூலமா நம்ம ஜெயிக்க முடியும். மூன்று காரியங்கள் நிமித்தமாக வெற்றி கிடைக்கும். இயேசு நமக்கு மத்தேயு இருபத்தாறு இருபத்தெட்டுல பாவம் மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய ரத்தம் சொன்னார். அப்போ நம்ம அவர் நமக்கு சிந்தி உடன்படிக்கையை கொடுத்திருக்கார். அந்த ரத்தத்தினாலே எபேசியர் ஒன்று ஏழுல பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. கொலோசியர் ஒன்று பதினாலுல படிச்சோம்னா ரத்தத்தினாலே மீட்பு நமக்கு கொடுத்திருக்கார். எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டுல பார்த்தோம்னா கொஞ்சம் குறைய எல்லாம் ரத்தத்தினாலே தான் சுத்திகரிக்கப்படும், ரத்தம் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. அப்ப ரத்தத்தினாலாகிய உடன்படிக்கையை நம்ம கை கொள்வதனால வெற்றி பெற முடியும். தேவனுடைய வார்த்தையோடு சம்பந்தப்படுகிறது. எபேசியர் ஆறு பத்திலிருந்து நாம பதினேழு வரைக்கும் நம்ம படிச்சோம்னா பெரிய விவரம் அங்கு இருக்கிறது. சாத்தானை ஜெயிப்பதற்காக எதெல்லாம் தரித்து கொள்ளணும், எப்படி நம்ம பலமா இருக்க முடியும் அப்படிங்கிறத விவரிக்கிறாரு. கர்த்தருடைய சகோதரர்கள் அனைவருக்கும் நமக்கு தெரியும். அப்போ நாம ஒன்று யோவான் படிக்கும்போது படிக்கிறோம், ஒன்று எட்டு ஒன்பதுல நாம பாவமில்லை என்போமானால் நம்மை நம்மை வஞ்சிக்கிறவங்களா இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. அறிக்கையிட்டால் நமக்கு மன்னித்து அநியாயத்தெல்லாம் சுத்திகரிக்கிற உண்மையா இருக்கார். பாவம் செய்யாதபடி தான் இதை எழுதுறார். இறுதியாக பாவத்தை நம்ம எதிர்க்கணுங்க. எப்பவுமே ரத்தம் சிந்தப்படத்தக்கதாக எதிர்க்கணும். பாருங்க, நீங்க எதிர்க்கிறது என்பது நேரடியாக கூட இல்லை, எப்படியாவது எதிர்த்தே ஆகணும். இயேசு எப்படியெல்லாம் பாவத்தை எதிர்த்தாரோ நாம எதிர்த்தே ஆகணும். எதிர்ப்பதன் மூலம் மரணத்தையும் ஒரு பொருட்டாக எண்ணாம தேவனுக்காக மாத்திரம் வாழ்வது, அவருக்கு ஊழியம் செய்பவர்களால் மாத்திரமே ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். லூக்கா பதினாறு இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, யாதொருவன் இடத்துல வந்து தகப்பனையும் தாயையும் மனைவியும் பிள்ளைகளையும் சகோதரரையும் சகோதரிகளையும் தன் ஜீவனை வெறுக்காவிட்டால் எனக்கு சீசனாயிருக்க மாட்டான். பாருங்கள், நம்ம ஒருவர் ஒருவர் புகழ்றது நமக்கு மேன்மை இல்லை. ஒரு பிரசங்கம் ஒருத்தர் பண்றோம், நம்ம பண்றோம், அது தேவனுக்குரியது. மனிதனை எப்பவுமே புகழக்கூடாது. மனிதனுக்கான புகழ்ச்சியை கொடுக்கவே கூடாது. அவன் பேசுறது மனிதனுடைய வார்த்தை இல்லையே.
மனிதன் அவன் தேவனுடைய வார்த்தையை பேசினான். உனக்கு கொடுத்த ஞானத்திற்கு தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லணும். அப்போ ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட, என் என்னைய நன்றி, எனக்கு நன்றி சொல்ல மாட்டேயா? நீ பேசுறதே தேவனுடைய வார்த்தை தானே. அப்ப தேவனுடைய வார்த்தை என்றால் நீ யார் ஒரு மனிதன், நான் யார் ஒரு மனிதன். தேவனுக்கே கனமும் மகிமை உண்டாகட்டும், உனக்கு கொடுத்த ஞானத்திற்காக தேவனுக்கு நன்றி, அவ்வளவுதான். பாருங்க, இப்படி நாம இதெல்லாம் வந்து தேவனுடைய வார்த்தை என்றால் தேவனுக்கு தான் எல்லா கனத்தையும் நாம கொடுக்கணும். அப்போ அப்படிதான் நம்ம வெறுக்கணும், எல்லாவற்றையும் வெறுக்க வெறுக்கிறதுக்கு முடியணும். பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் ஐந்துல இருந்து எட்டு வரைக்கும் இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் இப்படி வெறுத்து தாழ்த்தினபடினால உயர்த்தப்பட்டார். அப்போ நம்ம இதெல்லாம் நம்ம ஜெயிப்பதற்கான வழி, எது எதையும் விரும்பக்கூடாதுங்க. நம்ம எந்த ஒரு காரியத்திலையும் இருதயத்துல மறைமுகமாக கூட விரும்பக்கூடாது. அது தேவனுக்கு தெரியும். அது பெருமை. பெருமை இருக்கிறவங்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். தேவன் எனக்கு கொடுத்த ஞானம், தேவன் எனக்கு கொடுத்த அறிவு, தேவன் எனக்கு கொடுத்த புத்தி, தேவன் எனக்கு கொடுத்த சரீரம், தேவன் எனக்கு கொடுத்த ஆவி, தேவன் எனக்கு எல்லாம் தேவன் தான் கொடுத்தார் என்றால் நான் யாரு? நான் இல்லை. தேவன் என்னை வைத்து பயன்படுத்தார், அவ்வளவுதான். அப்போ நம்ம இதெல்லாம் ஒன்று என்ன செய்யணும்னா, அவரை நோக்கி அவருடைய மாடல் எபிரேயர் பன்னிரெண்டு ஒண்ணுல ரெண்டுல பார்த்தோம்னா, நாலாம் வசனம் வரைக்கும் பார்த்தோம்னா திரளான சாட்சிகள் நம்மளை சூழ்ந்து இருக்குது. பொறுமையோடு நம்ம இயேசுவை நோக்கி ஓடணும். அவமானத்தை எண்ணாம சிலுவை சகித்து அவர் வீட்டில் இருக்கார். அதுபோல நாமளும் அவமானப்படணும். அப்போ அந்த பாவிகளால் செய்யப்பட்ட விபரீதங்களை நினைத்துக் கொள்ளுங்க. பாருங்க, இயேசு சீஷர்களை அனுப்பும்போது சொன்னாரு, அவங்க அப்போ குழந்தைகளாக தான் இருப்பாங்க, கண்டிப்பா வளர்ந்திருக்க மாட்டாங்க. அப்பவே பயங்கரமான காட்சி, நீங்க எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றாரு. மனுஷரை ஒப்பு கொடுப்பாங்கன்னு சொல்றாரு, கொலை செய்வாங்கன்னு சொல்றாரு, ஒரு குடும்பத்துக்குள்ளே கொலை செய்வாங்கன்னு சொல்றாரு, ஊருக்கு ஊர் துன்பப்படுத்துவாங்கன்னு சொல்றாரு. நம்முடைய யோசனை என்ன? ஐயோ பிள்ளைகள் பயந்துருவாங்களோ நாம நினைக்கிறோம். இது சொல்லி தான் அனுப்பணும். அப்பதான் நீ நிக்கிறியா இல்லையான்னு தெரியும். அப்ப இதெல்லாம் வந்து நாம சத்தியத்தை சொல்லும் போது இவ்வளவு பெரிய பகை நமக்கு உண்டாகும். அப்போ இது நம்ம எபிரேயர் பன்னிரெண்டு நாள்ல பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதுல ரத்தம் சிந்தப்படத்தக்கதாக இன்னும் எதிர்த்து நிக்கலை என்று கேட்கிறார். அப்ப அந்த அளவுக்கு நமக்கு பகை பகையாக ஆவாங்க சத்தியத்தை சொல்லும் போது. ஒன்று பேர் நாலு ஒண்ணுல மாம்சத்தில் பட்ட பாடுகளின் சிந்தையை நம்ம ஆயுதமா என்ன செய்யணும், தரித்துக் கொள்ளணும். வெளிப்படுத்தல் ரெண்டு பத்துல சொல்றாரு, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதேன்னு சொல்றாரு. இப்பொழுது வெளிப்படுத்தல் பனிரெண்டு பனிரெண்டுல பரலோகத்திற்கு எதிரான யுத்தத்தில் சாத்தான் தோல்வியுற்றதை இந்த வசனம் விவரிக்கிறது.
பன்னிரெண்டாம் வசனம், ஆகையால் பரலோகங்களே அவைகள் வாசமாயிருக்கிறவர்களே களி கூறுங்கள், பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களே ஐயோ, பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன். பாருங்க, அவனுக்கு ஜெயிக்க முடியாதனால கோபம் வந்துருச்சு. யாரை கெடுக்கலாம், யாரை மோசம் பண்ணலான்னு பார்க்கிறான். சாத்தான் மீதும் மரணத்தின் மீதும் கிறிஸ்து வெற்றி கொண்டார். ரோமர் ஆறு ஒன்பது பத்துல நாம் வாசிக்கிறோம். அப்போ எபிரேயர் ரெண்டு பதினாலுல கூட வாசிக்கிறோம். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர் ஆனார்னு சொல்றாங்க. அப்போ மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினால் அழிக்கும்படிக்கும் அப்ப விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படி பிள்ளைகளைப் போல வந்திருக்கிறார். இன்னும் சில மனுஷங்களுக்கு இப்படிப்பட்ட விவாதங்கள்லாம் இருக்கிறது. நம்ம விவாதிக்கல. நூறு சதவீதம் மனுஷனாகவும் நூறு சதவீதம் தேவனாகவும். பிள்ளைகளைப் போல வந்தார்னா நூறு சதவீதம் தேவனாகவும் நூறு சதவீதம் மனுஷனாக தான் நமக்கு எப்படி மாதிரியா இருப்பார்? நான் அதை குறித்து விவாதிக்கலைங்க. பாருங்க, நூறு சதவீதம் மனுஷனாகவும் நூறு சதவீதம் தேவனாகவும் ஒருத்தர் எப்படி இருக்க முடியும்? எப்படி நமக்கு மாதிரியா இருக்க முடியும்? அப்படின்னா எப்படி நம்ம நமக்கு அடிச்சுவடை எப்படி வச்சிருக்க முடியும்? எப்படி மாம்சத்தில் பாடுபட்டிருக்க முடியும்? அப்போ நடிச்சாருன்னு தான் சொல்லணும். அப்போ ஏதோ ஒன்று நம்ம நிராகரிச்சு தான் ஆகணும், ரெண்டு சொல்ல முடியாது. அப்போ இப்போ பாருங்க, எப்படியாவது நம்மகிட்ட யுத்தம் பண்ணிட்டே இருப்பான் சாத்தான். சாத்தான் ஏன் கோபம் கொண்டான்னா, தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன்னு சொல்றார். அப்போ உடனே அந்த இந்த பிசாசுகள்லாம் கேட்டது உங்களுக்கு நினைவு இருக்கா? மத்தேயு எட்டு இருபத்தி ஒன்பதுல அவர்கள் அவரை நோக்கி, இயேசுவே தேவனுடைய குமாரனே, எங்களுக்கு உமக்கு என்ன, காலம் வரும் முன்னே எங்களை வேதனைப்படுத்த இங்கே வந்தீரோ என்று கேட்டாங்க. ஒரு காலம் இருக்கு. இவன் சாத்தான் கொஞ்ச காலம் உண்டு என்று அறிந்து ரொம்ப துன்பப்படுத்துறான். அப்போ இவனுக்காக கண்டிப்பா அக்னி தான் இருக்கும். மத்தேயு இருபத்தஞ்சு நாற்பத்தொன்னுல கடைசியில பார்த்தீங்கன்னா பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்னியிலே போங்கன்றார். யெகோவா மக்களுக்கு ஒரு பிரச்சனை, நரகமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படியே மக்களை வாதிக்கப்பட மாட்டார். எவ்வளவு பெரிய பொல்லாத ஒரு போதனை பாருங்க. நரகம் கிடையாது, இவ்வளவு பெரிய ஆத்துமாவை, இவ்வளவு பெரிய உலகத்தை தேவன் நாசம் பண்ணுவாரா? அவங்க யோசனை. முகமதிகள் பார்த்தீங்கன்னா நமக்கு பரலோகத்தில் ஏழு பொண்டாட்டி இருக்குன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன என்ன கணக்கு இதெல்லாம்? பெரிய பெரிய மோசமான போதனைகள்லாம் நம்மளை தாக்கும். ஆனால் சாத்தான் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு துன்பத்தை தொடர்ந்து கொண்டுதான் இருப்பான். அதனால் நம்ம எபேசியர் ஆறு பத்துல இருந்து பதினேழு ஏற்கனவே படிச்சிட்டோம். நம்ம பலமானவர்களாக சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளணும். ஜெயிப்பதற்கு நமக்கு எந்த வகையான விசுவாசம் வேணும்? பயந்துடக்கூடாது. ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூணுல மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை தான் வரும். ஐயோ தாங்க முடியலன்னு நினைக்கிறோம். கண்டிப்பா இல்லை. மனுஷனுக்கு என்ன வருமோ அதுதான். இயேசு என்ன பட்டாரோ அதுதான். அதுல உண்மையா இருக்கேன்றார். திராணிக்கு மேல, அதாவது விசுவாச அளவின்படி கொடுக்க மாட்டார். உங்களுக்கு நிறைய சோதனை வருதா? நீங்க நிறைய விசுவாசமா இருக்கீங்க. உங்களுக்கு சோதனையே வரலையா? நீங்க திராணி இல்லை.
பாருங்க, திராணிக்கு மேலாக நான் கொடுக்க இடம் கொடுக்க மாட்டேன்றார். அது மூல சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட தப்பிக்கொள்ளும்படி போக்க உண்டாக்குறார். ஆபிரகாமுக்கு உண்டாக்கலையா? தானியேலுக்கு உண்டாக்கலையா? உணவு பிரச்சனையில அந்த மூன்று வாலிபர்களுக்கு உண்டாக்கலையா? இஸ்ரவேல் மக்களுக்கு சமுத்திரத்துல உண்டாக்கலையா? பாருங்க, இதெல்லாம் நம்ம விசுவாசிக்கணும். தப்பிக்கொள்ளும்படியான போக்கு நிச்சயமா இருக்கு. அப்ப நம்முடைய நம்பிக்கை நமக்கு இருக்கு. ஏன்னா தேவன் இயேசு கிறிஸ்து ஜெயிச்சிருக்காரு, நம்மாலும் ஜெயிக்க முடியும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. இப்போ வலுசர்ப்பம் யாரை துன்பப்படுத்தினது? இப்பொழுது பனிரெண்டுல இருந்து பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூணுல இருந்து பதினேழுல அது தனக்கு கொஞ்ச காலம் உண்டென்று துன்பப்படுத்தி தள்ளப்பட்டதை அறிந்து ஆண் பிள்ளை பெற்ற ஸ்திரியை பதிமூணாம் வசனத்துல துன்பப்படுத்தினது. பதினாலாம் வசனத்துல அவங்க அந்த காலங்கள்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோம். போஷிக்கப்படத்தக்கதாய் வனாந்திரத்துள்ள தன் இடத்திற்கு பறந்து போகும்படி பெருங்கழுகின் இரண்டு சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது. பாருங்க, கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்களோ புது பலன் அடைந்து எழும்புவாங்க. பிறகு நதி போன்ற வெள்ளத்தை ஊற்றுனு சொல்லுது பதினஞ்சாம் வசனத்துல. நமக்கு ஒரு வெள்ளம் இதெல்லாம் வந்து சோதனைக்கு தொடர்பாக தான் நிறைய பேசப்படுது. மத்தேயு ஏழுல படிக்கிறோம். பூமியானது ஸ்திரீக்கு உதவியாக வாயை திறந்து பதினாறாம் வசனத்துல அது விழுங்கிருச்சு. பதினேழாம் வசனத்துல அப்பொழுது வலுசர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி உடையவர்களுமாகிய அவருடைய சந்ததியான மற்றவங்களோட என்ன செய்ய பண்ணது, யுத்தம் பண்ண போய் போயிடுச்சு. இப்ப வெளிப்படுத்தல் பனிரெண்டாம் அதிகாரம் சில மகத்தான பாடங்களை நமக்கு போதிச்சது. முதலாவது, நமக்கு எதிரான சாத்தானின் விடாப்பிடியான தாக்குதல் எதிர்த்து போரிட்டு மேல் மேற்கொள்வதற்கான அவசியமான எல்லாவற்றையும் நமக்கு தந்தது. நம்மை பாதுகாக்கும் திராணி உள்ளவர்களாக தேவன் இருக்கிறார். தப்பிக்கொள்ளும்படியான போக்கை தேவன் எப்பொழுதும் நமக்கு தருகிறார். அது நாம் படிச்சிட்டோம். இன்னும் இந்த அதிகாரத்தில் சாத்தான் தீமை செய்வதற்கு அவன் எவ்வளவு தூரம் செல்வான் என்றும் தீமையான திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அவன் வசமுள்ள தந்திரங்கள் என்னவென்றும் நாம கற்றுக்கொண்டோம். ஓய்வில்லாம தொடர்ந்து துன்பப்படுத்தி துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கான். அப்ப மிகுந்த வல்லமை அவனுக்கு பவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவன் தந்திரங்களை நாம் அறியாம இருக்கக்கூடாது. சாத்தானை காட்டிலும் மிகுந்த வல்லமை தேவன் இருக்கிறாரு. நமக்காக பரிந்து பேச இயேசு இருக்கிறாரு. நம்மை பலப்படுத்துவதற்கு அவர் இருக்கிறாரு. ஆவியானவர் கூட இருக்கிறார். அப்ப கண்டிப்பா இந்த மேற்கொள்ளும் வழியை கற்றுக் கொடுக்கிறது. அப்போ இது முதல் நூற்றாண்டு காலத்துல இந்த வெளிப்படத்தில் அனுபவித்த துன்பங்கள் நமக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையை கொடுக்கிறது மாத்திரமல்ல, நம்ம இன்னும் அதிகமா உற்சாகப்படுத்துகிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆகையால் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் படுகிற எந்த பிரயாசமும் விருதாவாயிரது என்று அறிந்து உறுதிப்பட்டவங்களாயும் அசையாதவங்களாகவும் கர்த்தருடைய கிரியைகளை எப்பொழுதும் பெறுவர்களாயிருப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். வரக்கூடிய நாட்களில் கர்த்தர் சித்தமானால் நாமும் ஜீவனோடு இருப்போமானால் பதிமூணாம் அதிகாரத்துக்கு செல்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. தேவன் மகிமைப்படட்டும். நன்றி பிரதர்ஸ்.